பார்வைக்காக நான் வச்சிருக்கக்கூடிய பழமையான சித்த மருத்துவ புஸ்தகங்களும் அகராதி நூல்கள், அது தமிழ் அகராதியும் தமிழ் ஆங்கிலம் கலந்த அகராதி நூல்களும் வச்சுருக்கிறேன். நீங்கள் பாருங்களேன், இது பார்க்குறதெல்லாம் வந்து பழமையான நூல்கள். கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷம், இரநூறு வருஷம், இரநூத்தம்பது வருஷத்தை கடந்த புஸ்தகங்கள் புஸ்தகங்களை தான் நான் வச்சுருக்கிறேன் பார்வைக்கு. இது ஒவ்வொரு புஸ்தகத்துலேயும் ஒவ்வொரு மருத்துவத்தன்மையும் மருத்துவ குறிப்புகளும் நிறைய பாடல், அதாவது அகத்திய முனிவர்கள் ஓலைச்சுவடியில் தொகுக்கப்பட்ட புஸ்தகங்களும் இதில் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு புஸ்தகங்களாக பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ முதல்ல பார்க்குற புஸ்தகம் வந்து இது பார்த்திங்கன்னா, இது ஃபஸ்ட்டு இந்த புஸ்தகத்தை வச்சுருக்கேன். இது வந்து கையால் எழுதப்பட்டது. இது வந்து ஒரு அகத்தியருடைய ஓலைச்சுவடுகள், சில முனிவர்களுடைய ஓலைச்சுவடுகள் வந்து கையால் எழுதப்பட்ட ஒரு மருத்துவ குறிப்பு புஸ்தகம். இதில் நிறைய வியாதிகளுக்கு மருந்து சொல்லப்பட்டிருக்கு. இது பாருங்களேன், இதில் வந்து கையில் எழுதியிருக்காங்க. இந்த இது ரொம்ப அந்த புக்கு வந்து அப்படியே ந நமந்து போயிடுச்சு, உடஞ்சி போகிற ஸ்டேஜில் இருக்குது. அந்த பேப்பர்ஸுக்கெல்லாம் பக்கம் போட்டு எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? ரெண்டாவது பக்கம், மூணாவது பக்கம், நாலாவது பக்கம்னு இது பக்கம் போட்டு எழுதியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு மருந்து தயாரிக்கக்கூடிய அந்த தன்மைகளும் இதில் எழுதப்பட்டிருக்கு. இது இப்போ தான் முழுசாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ இதில் பார்த்து பயன்பெறும் விதமாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை போடணும். ஏன்னா நம்ம நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி வியாதி தான் உலகத்திலே முதல் இடத்துல இருக்குது. ஒவ்வொரு வியாதிகளாக வந்துக்கிட்டு இருக்குது. அதில் இதில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை நம்ம கண்டிப்பாக அதை வெளியே கொண்டு வரணும். அதுக்காக தான் அந்த புஸ்தகங்களை உங்கள் பார்வைக்கு நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். இதில் நிறைய பாருங்கள், இதில் நிறைய மருந்துகள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள். ஒவ்வொரு மருந்தை பற்றியும் அது என்ன அளவில் எடுத்து என்ன அளவில் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப பழமையான புஸ்தகம். இதுக்கடுத்து வந்து ஒன்று அகத்தியருடைய ஓலைச்சுவடியிலேருந்து தொகுக்கப்பட்ட ஒரு அச்சிடப்பட்ட புஸ்தகம் தான். இந்த புஸ்தகம் எந்த வருஷம் அச்சிடப்பட்டது அப்படின்றத பார்ப்போம். இது பாருங்கள், வைத்திய பூரணம் இரநூத்தி அஞ்சு அப்படின்ற ஒரு புஸ்தகம். இது பேர் அகத்திய முனிவரால் அருளச் செய்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. அகத்திய முனிவருடைய ஓலைச்சுவடிலேருந்து எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. மதுரை புதுமண்டபம் தான் அந்த புஸ்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த புஸ்தக சாலையில் விற்பனை விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய வந்து எப்படி பாட்டுகளாக இருக்குது. எப்படின்னா அகத்திய முனிவர் வந்து பாட்டுகளாக மருத்துவ மருந்துகளை சொல்லியிருக்காரு. அதில் எழுதப்பட்ட புஸ்தகம் தான் இதுவும். அதுக்கடுத்து ஒரு புஸ்தகத்தை பார்ப்போம். அதுக்கடுத்து ஒரு புஸ்தகம் இருக்குது. இதுவும் பாட்டாக சொல்லப்பட்ட புஸ்தகம் தான். இது ஐந்து சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அகத்திய முனிவரால் அருள செய்தது தான். சாஸ்திரங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்த புஸ்தகத்தை இது பண்ணியிருக்காங்க. ஐநூறு காப்பிகளே அச்சிட்ருக்காங்க. பாருங்கள், இந்த புஸ்தகமும் அதில் தான் இருக்குது. இது ரொம்ப அந்த நோ பேப்பரோட தன்மை வந்து ரொம்ப நஞ்சு போயிருக்கு. பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கேன். இது நம்ம ஒரு நண்பர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் அடுத்து அதாவது ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரோம். அதுக்கடுத்து ஒரு புஸ்தகம் இருக்குது. இது வந்து எப்படின்னா, இது மருத்துவ சம்பந்தமான, அதாவது சித்த மருத்துவ சம்பந்தமான அந்த எப்படி சொல்கிறதுனா அதோடைய வினாவிடை கேள்வி. இது அந்த காலத்துலேயே இப்போ சித்த மருத்துவத்துக்கு எக்ஸாம் வச்சு பாஸ் பண்ணது அந்த அந்த புஸ்தகம் தான். இது வந்து வினாவிடைன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த நூல் வந்து இதை பற்றி போட்டிருக்காங்க.
இதுவும் பத்திரமா வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த புஸ்தகத்தை பார்ப்போம். கௌமதி நானூறு நூல் நானூறுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து பா அகத்தியருடைய ஓலைச்சுவடி தொகுக்கப்பட்டதான். இதுலேயும் அந்த மருத்துவ சம்பந்தமான பாடல்கள் தான் இருக்குது. ஒவ்வொரு பாடல்களாக நானூறு பாடல்கள் இருக்குது. இதில் நானூறு பாடல்களே நானூறு விதமான மருந்துகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இது பண்ணியிருக்காங்க. இந்த புஸ்தகமும் நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்த புஸ்தகத்தை பார்ப்போம். அதுக்கடுத்து கற்ப முப்புரு குறுநூல் நூறு. இதுவும் அகத்தியர் இது பண்ணாதான். இது பாடல்களாக நூறு பாடல்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். நூறு பாடல்கள் நூறு விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்துகள் இருக்குன்னு நினைக்கிறேன் இதில். அப்படி ஒரு இது ஒரு புஸ்தகம். அதுக்கடுத்து ஒரு புஸ்தகம் பார்க்கலாம். இது பாருங்க, கணக்கதிகாரம். கணக்கு கணக்கு பண்ணக்கூடிய அந்த அதிகாரம், கணக்கதிகாரம் சொல்லக்கூடியது. இது கணக்குகளை சார்ந்த புஸ்தகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு அளவுகள் சொல்லப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இது வருஷத்தை காணோம், வருஷத்தை காணோம். ஆனால் ரொம்ப பழமையான நூலாக தான் இருக்குது இதுவும். அதுக்கடுத்து இந்த புஸ்தகத்தை பார்ப்போம். இது ரொம்ப பழமையான புஸ்தகம். இதுதான் இதுதான் முக்கியமாக சொல்லணும். இது வந்து கிட்டத்தட்ட அந்த பேப்பர்ஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பேப்பர்ஸே ரொம்ப பழமையாக இருக்குது. எடுக்க முடியல பேப்பரை. பேப்பர் வந்து அப்படியே பிஞ்சு இருக்குது, புஸ்தகம் தலைகீழாக இருக்குது. இதில் ரொம்ப நூல் வந்து ரொம்ப அப்படியே உடஞ்சா இருந்த ஒரு பேப்பர் எப்படி உடையிற ஸ்டேஜில் இருக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே நொறுங்குது. ரொம்ப பழமையான புஸ்தகம் தான் இது. மருத்துவ சம்பந்தமான புஸ்தகம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராவது நிகண்டுன்னு சொல்லக்கூடிய புஸ்தகம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் இது பண்ணப்பட்ட புஸ்தகம். இது நிகண்டுன்னு சொல்கிறது என்னென்னா, இது வந்து பொருட்களை, அதாவது தமிழோட சொற்களுடைய பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்கான புஸ்தகம் அது. அதுக்கு இது கோரக்கர் மலை மாலை வடாகம், கோரக்கருடைய புஸ்தகம் தான். இது இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதெல்லாம் ரொம்ப பா பாதுகாப்பாக பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த புஸ்தகத்தை வெளி வெளியிட்டிருக்காங்க. மாலை வடாகம் இது புஸ்தகத்தோட பேர். இதுலேயும் மருத்துவ குறிப்புகள், கோரக்கருடைய சொல்லப்பட்ட மருத்துவ குறிப்புகள் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ஒரு புஸ்தகம் அகத்தியர் பூரண புஸ்திரம் இரநூத்தி பதினாறு. இதில் வந்து இரநூத்தி பதினாறு பாடல்கள் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எந்த வருஷம் வெளியிடப்பட்டதுன்னு பார்ப்போம்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வெளியிட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்றில் வெளியிட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு பழசுன்னு பாருங்கள். இந்த புஸ்தகத்தை அந்த இப்போ பேப்பர்ஸ் எல்லாம் அப்படியே ரொம்ப உடஞ்சி போகிற மாதிரி இருக்குது. பத்திரப்படுத்தி பாதுகாத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு சாரி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் வெளியிடப்பட்ட ஒரு இதுதான். என்ன சொல்கிறதுனா டிக்ஷனரி, டிக்ஷனரி தமிழ் ஆனால் ஆங்கில டிக்ஷனரி உரைன்னு கூட சொல்லலாம். அதை இது பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, கொஞ்சம் சரியாக தெரியல, இந்த பக்கம் பார்க்கலாம். இதில் போட்டுருக்காங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த போட்டு பார்த்தீங்களா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட ஒரு தமிழும் ஆங்கிலமும் கலந்த ஒரு அகராதின்னு தான் சொல்லணும் அதை. ஏங்க ஒவ்வொரு எழுத்துக்கும் ஏன்ற எழுத்துக்கு எப்படிலாம் போட்டிருக்காங்க, அதில் எவ்வளோ தமிழ் எழுத்துக்கள் அடங்குது அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப இரநூறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த புத்தகம் இந்த வெளியிட்டு. இதெல்லாம் யார்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்கள். இது கிட்ட தொள்ளாயிரத்தி நாற்பது பக்கம் இருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பது பக்கங்களை கொண்டு வந்தது மொத்தம். யார்கிட்டலாம் அந்த புக்கு இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அகராதி, தமிழ் அகராதி இது தமிழ் அகராதி, இது ஆனந்த விகடன் பிரசுரம் அவங்க அச்சிட்டது. இது இதுவும் நம்ம கையில் தான் வச்சுருக்கேன், நான் தான் வச்சுருக்கிறேன். இது எந்த வருஷம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முதற் பதிப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இரண்டாவது பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இதில் பாருங்கள், தமிழில் ஒவ்வொரு அர எழுத்துக்கும் என்னென்ன அது சொற்கள் இருக்குன்னு அப்படின்றத போட்டிருக்காங்க ஒவ்வொன்றும். இது ரெண்டாயிரத்தி நானூறு பக்கம் இருக்குது மொத்தம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த புக்கோட கண கணத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எப்படி வெளியிட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது தோலில் தான் அந்த இது அட்டை போட்டிருக்காங்க. இங்க பாருங்கள், ரொம்ப கனமாக இருக்குது. எப்படி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு கிலோவாக இருக்கும் இந்த புஸ்தகம். இது தொள்ளாயிரத்தி நாற்பது. இதுவும் வந்து ரொம்ப ப அதாவது பைண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. தோலில் வந்து அதை அந்த அட்டையை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ பழசுன்னு பாருங்கள். செல்லரிச்சிருச்சு பாதியை, ஆனால் பத்திரமா இருக்குது. நூ அந்த எழுத்து அந்த பேப்பரோட தன்மையை பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த பேப்பர் தன்மை இத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பேப்பரோட தன்மை அப்படியே நல்லா குறையாமல் இருக்குது. கண்டிப்பாக அந்த புக்கெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு நீங்களும் இந்த புக்கு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் இதெல்லாம் தெரியப்படுத்துகிறேன்னா, இந்த மாதிரி புக்குகள்லாம் அந்த காலத்தில் அப்போ எந்த அளவுக்கு நம்ம ம மருத்துவ சித்த மருத்துவத்துலேயும் தமிழ் மொழியிலையும் எந்த அளவுக்கு சிறந்து விளங்கியிருக்காங்கன்றதுக்கு சான்றாகத்தான் அந்த புக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்களும் சொல்லுங்கள். ஓகே, உங்கள்கிட்ட அந்த புக்கெல்லாம் இருந்துச்சுன்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.